சப்பா, ரூமுக்கு வந்து காய படுத்த உடனே தான் நிம்மதியா இருக்கு. பத்தேலாச்சி?
ஆமாட்டி, இந்த பியானையும் போட்டு காலை விரிச்சிட்டு அம்மா என்ன சுகமா இருக்கு. வெளியில போக முடியல டி, கூட்டம் ஒரு பக்கம், நெரிசல் ஒரு பக்கம். ஏடி, வீட்டுக்கு எப்போ போறோம் அப்போ? டேனி எப்போ?
ஏதோ மணாலி கிலானின்னாவ, அதை சுத்தி பார்க்கணும்னு அந்த அண்ணன் சொன்ன மாதிரி இருந்தது. என்னன்னு எனக்கு தெரியல. அது என்னன்னு கேட்போம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலம் போல ட்ரெயின் இருக்கும்னு நினைக்கேன்.
என்னத்த மண்ணள்ளி கல்லள்ளின்னு? ஏடி, நமக்கு அதெல்லாம் அள்ளி போடாண்டா. வீட்டுக்கு போக முடியும். எனக்கு நாக்கு செத்து போய் கிடக்கு டி. நான் ஒரு மீன் அளவு போல பிடிச்சிட்டு போலீஸ்காரன் கடைசி நேரத்தில் வந்து என்ன பிடிக்க வந்துட்டான். இல்லைன்னு வை, அது என்ன மீனாக எடுத்து சுட்டு தின்றுப்பேன். சவம், அது வேற மண்ணா போய் தொலைஞ்சிட்டு.
அட போங்காச்சி, நல்ல வேளைக்கு போலீஸ்ல மாட்டாம வந்தோம். அது வரைக்கும் நிம்மதி நினைச்சுக்கிடுங்க. வாங்காச்சி, வெளியே போய் இருப்போம். ராத்திரி ஆகும்ல, அது வியூவா பியூவா, அது நல்ல அழகா இருக்கும்னு சொன்னவ. இந்த பயிரெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடவுல தீய பத்த வச்சு அப்படிலாம் ஆடுவேன்னு சொன்னவ. வாங்க, என்னன்னு பார்த்துட்டு வருவோம்.
ஏட்டி ஏட்டி, எனக்கு கொஞ்சம் குறுக்கு சாச்சா நல்லா இருக்கும் போல இருக்கும் டி. நான் அந்த பயிறு கீருக்கெல்லாம் வரல. போங்க, அந்த வள்ளி என்ன பால்கனி கிட்ட இந்த வள்ளி நிக்க பரவாயில்ல, கூப்பிடு.
வள்ளி, ஏ வள்ளி, ஆச்சி கூப்பிடுதா பாரு. வள்ளி, அது பால்கனில தானே நின்னா, போயிட்டாளோ? வள்ளி! என்னது இது? ஊரே அமைதியா இருக்கு, ஒரு பொம்பளைகளையும் காணோம். ஊரை மாத்தி எங்கேயும் வந்துட்டாமா? அண்ணாமலை, ஏ அண்ணாமலை!
என்னப்பா, எங்கேயோ வெளியூர் போறதா கேள்விப்பட்டேன். என்னாச்சு, வேலை முடிஞ்சா?
வேலையெல்லாம் முடிஞ்சு. ஆனா ஊர்ல ஒரு ஆளையும் காணோம். எல்லாரும் எங்க போயிருக்கா?
என்னடா இப்படி சொல்லுத? எல்லாரும் டெல்லிக்கெல்லாம் போயிருக்கா பொம்பளைகள் எல்லாரும். உனக்கு தெரியாதா? என் பொண்டாட்டியும் தான் போயிருக்கா, உன் பொண்டாட்டியும் தான் போயிருக்கா. என்ன தெரியாத மாதிரி நடிக்க?
என்னது, ஏன் பொண்டாட்டியா? இல்லையா, நேத்தைக்கு போன் பண்ண வரைக்கும் வீட்ல தான் இருக்கேன்னா. டூருக்கா? அதுவும் டெல்லிக்கா? என்கிட்ட சொல்லாமலா? போங்க.
ஏன், எல்லாவளும் தான் போயிருக்கா, உன் பொண்டாட்டியும் தான் போயிருக்கா, போ.
என்னத்தா சொல்லுதா இவன்? அவன் என்கிட்ட ஒண்ணும் சொல்லலையா?
வாழ்க்கை ஒரு போர்க்களம், ஜெயிச்சு ஜெயிச்சு வாழ்ந்துடணும். போராடி வெல்லடா, போட்டி போட்டு கொல்லுடா. எங்க போனா இந்த அப்பன்னு தெரியலையே. இனி நான் டெல்லியில தேடாத இடமே இல்லை. இன்னைக்கு அவனை நான் எப்படியாவது பிடிச்சிட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன். இல்லைன்னா இந்த டெல்லியிலேயே தட்டை ஏந்திட்டு ஊர் ஊரா நான் சுத்த போறேன். நானே ஒரு பச்சை புள்ள போல அவன் சொல்லதை நம்பி நம்பி வீடியோ காலில் எப்படியெல்லாம் என்னை ஏமாத்தி புட்டான். துபாய் துபாய்னு ஊர் முழுக்க மினுக்குனேனே, இவன் துபாய் போகாம டெல்லியில கொத்த வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரே. அப்ப நான் வச்ச நம்பிக்கையெல்லாம் மண்ணோடி மண்ணா போச்சே.
ஆ, வள்ளி, இவ எங்க இங்க வந்தா? கரெக்டா நம்ம வேலை பார்க்க இடத்துக்கே வந்திருக்கா. யார் சொல்லி வந்திருப்பா? ஐயோ, தெரிஞ்சு போச்சோ? ஐயோ வள்ளி, ஓடிடுவோம். அப்பு! வள்ளி, வள்ளி! என்ன இவ கோவப்பட்டு அடிக்க வருவான்னு பார்த்தா அழுதுட்டு இருக்கா. அப்போ கொஞ்சம் இறக்கத்தோடி தான் இருக்க போல. பேசாம காலில் விழுந்துருவோம். வள்ளி, வள்ளி, என்னை எப்படியும் மன்னிச்சிருட்டி வள்ளி. இந்த மாதிரி நான் மாட்டுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல வள்ளி. நான் துபாய் வேலை நினைச்சுதான் மட்டும் டெல்லிக்கு வந்தேன். கடைசியில ஏரோப்ளேன் ஏத்தி விடாம கொத்த வேலைக்கு அனுப்பி விட்டுட்டாருட்டி. வள்ளி, என்ன மன்னிச்சிருட்டி. நீ எப்படி சமாளிப்பேன்னு தெரியாம பொய் சொல்லி ஒரு மாசத்தை ஒப்பேத்திட்ட மட்டி வள்ளி. என் வள்ளி, நீ கோவப்பட்டேன்னு அடிச்சு போட்டுறாதட்டி.
அப்பு எந்தி, அப்பு எந்தி.
அழுதுட்டு இருந்தால என்ன திடீர்னு ஆக்ரோஷமா பேசுக. எந்திக்க மாட்டேன், நீ என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு வள்ளி.
எந்தி அப்பு, நீ எந்தி. பியாதியில போனவன், பாலா போனவன். நான் என் பிள்ளைகள ஒத்தைக்கு இருந்து பார்த்துட்டு இருக்கேன். நீ பாரின்னு பாரின்னு நடிச்சிட்டு இருந்திருக்க. நீ எந்தி அப்பு.
நான் எந்திக்க மாட்டேன், என்ன மன்னிச்சிரு வள்ளி.
பொட்டு வச்ச ஒரு நிலா, புன்னகையில் என்னை சுட்ட நிலா.
பொட்டு வச்சா ஒரே நிலாவா? பொட்டு வச்சா வட்ட நிலா. பாட தெரியலனா எதுக்கு பாட்டு பாட்டிக்கு வரானா? லட்சுமி, ஒரு வரி தப்பா இருந்தா ஒண்ணு இல்ல, உடனே நீ பாடுக்கா. முடிச்ச இடத்துல பாடுனா போதும். பாடவும் தெரியாது, பாட்டு பாட்டுக்கு வந்து உட்கார்ந்துக்கிட்டு வாழுவா நடுவுல.
இங்க பாரு லட்சுமி, ரொம்ப பேசுறது. உன்னை இப்ப யாரு போட்டி கூப்பிட்டா? நாங்க ரெண்டு பேரும் தானே விளையாடணும்னு வந்தோம் அங்க.
சண்டை போடாதீங்க, கொஞ்ச நேரம் விளையாடுவோம். நீ பாடுக்கா.
பொட்டு வச்ச ஒரு நிலா, புன்னகையில் என்னை சுட்ட நிலா. லா லா வச்சு பாடு கீதா.
லா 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 லா. உன்னை யாரு கூப்பிட்டா? பாட்டு யோசிக்க தானே செய்ய. ஹலோ எப்பா, ஹலோ ஹலோ எப்பா, சொல்லுப்பா. வேலையெல்லாம் எப்படி போகுது? அம்மா வீட்ல வேலை பார்த்துட்டு இருக்க பாத்துக்கோ, கொடுக்கணுமா? ஓ, வேலை அது இந்த எப்ப 2 நாள் அம்மாக்கு கலியில துணியை துவைக்காம இருந்துட்டாப்பா, அது துவைச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எம்மா எம்மா, அப்பா போன்ல. ஹலோ. ஓ அப்படியா? துணி எங்க தைக்க? டெல்லில ரூம்லயா, ரூமுக்கு வெளியவா? எப்பா எப்பா, டெல்லிக்கு வந்தது உனக்கு எப்படி தெரியும்? எப்பா என்ன அப்பா சுப்பானே, டெல்லில போய் ஊர் சுத்திட்டு எனக்கையா போய் சொல்லிட்டு கிடக்கியா? மவன வீட்டு நடையில காலை வச்சேன்னு ரெண்டு பேரும் அறுத்து போட்டுருவேன். ஹலோ ஹலோ ஹலோ, வச்சுட்டியா? ஹலோ. யாத்தாடி, எங்க அம்மா எங்க போனா? இதுயா ஏமாக்கா, கீதா மாமன் இல்ல வயசு.
என்னத்துக்கு டீ வான்னு ஒப்பாரிக்கிட்டு போறான்?
என்னத்துக்கோ ஏதோ போன் பேசினா போறான் என்னவோ. சரி வாங்க, நம்ம கதையை பேசுவோம். அப்ப அந்த மணாலிக்கு போயிட்டு வருவோம் ஆச்சி.
போட்டி சேவை, எனக்கு ஒரு இடம் போக வேண்டாம்.
ஆத்தாடி மனசுதான் ரெக்க கட்டி பறக்குதே, ஆனாலும் வயசுதான் கிட்ட வர தவிக்குதே. எம்மா எம்மா, கிட்ட வர தவிக்கும் எம்மா.
என்னல உங்க அம்மா இங்க தானே இருக்கா, பதறி சாடிட்டு வர. பிள்ளைகள் கூட விளையாடாம எங்க கிட்ட வந்து எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுத?
என்னப்பா அம்மா அம்மானு இந்தாதானே இருக்கே. நீ இந்தாலே இரு, அப்பா அந்தாலே இருக்கட்டு. அப்பா வீட்டுக்கு போயாச்சு. நீ டூருக்கு வந்திருக்கன்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நீ மாட்டுல நீ செத்த. ஐயா, அப்பா கீதாக்கு சோலி முடிஞ்சா. என்னல சொல்லுத மகேஷ்? ஐயா ஐயோ, என்ன கொன்னே போட்டுருவாரே.
என்ன கீதா இப்படி ஆயிட்டு? உன் மாப்பிள்ளைக்கு தெரியாம வந்தில்ல, அதுக்கு ஏத்த மாதிரி பிளான் போட்டிருக்கலாம்ல.
இந்த பிள்ளைல சொன்னதை கேட்டுதாங்க வந்து. வீட்டுக்கு எப்ப போறோம்? எந்தில வாச்சி.
ஏ கீதா, வீட்டுக்கா கேட்க போற? இன்னும் ஒரு 2 நாள் இருந்துட்டு போவோம். ஏட்டி கேட்டு எல்லாத்தையும் குழப்பாத டீ, மணாலிக்கு போகணும்னு சொன்னாவ.
எதுக்கு நான் இவ்வளவு அள்ளி பறக்கிட்டு வந்திருக்கோம்? வந்து நிம்மதியா இருக்க விடுவாங்களா? உடனே வீட்டுக்கு போகணும். அப்ப அந்த குளிர் பிரதேசத்துக்கு போகணும்னு சொன்னதெல்லாம் என்ன ஆகுமா?
என்ன லட்சுமி இவ இப்படி பண்ணுதா? பனிக்கட்டி இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாவ, போச்சா?
ஏல, எனக்கு இந்த ஊர்ல இருக்க குளிரே தாங்க முடியல. நீ எங்கனையும் கொண்டு குளிர்ல தள்ளி விட்டு கொன்னுறாத. எனக்கு என் ஊரு சோற திங்காம நாக்கு செத்து போய் கிடக்கும். என்ன வீட்டுக்கு விட்டுருங்க, நீங்க போங்க எங்கனாலும்.
என்ன ஆச்சு, நீங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு அதை பார்க்காம போனா நல்லா இருக்குமா? நல்ல இடம் ஆச்சி. அதான் ஆச்சி, வரையதான் வந்த போவ ஆச்சி.
டீகே.
சீக்கே இல்ல, டீ கையில கொஞ்சம் நில்லுங்க. ஏடி, நான் வரல டி, நீங்க வேணா போங்க டி. என்ன ட்ரெயின் மட்டும் ஆக்கி விட்டுருங்க டி. நான் அங்கே போய் இறங்கிடுவேன் கோட்டா ரயில்வேல.
எவ்வளவு நேரம் சொல்லுத புரிஞ்சுக்கிடுங்க ஆச்சி. நல்ல அழகான இடம் ஆச்சி.
சீக்கிரம் சொன்னா தான் நான் எல்லாமே அங்கே அரேஞ்ச் பண்ண முடியும். அவ்வளவு ஈஸி கிடையாது மணாலிக்கு போறது.
ஆச்சி ஆச்சி, அவிய சொல்ல சொல்ல ஆசையா இருக்காச்சி. அந்த ஒரு பாட்டு வரும்ல, அந்த ஸ்ரீகாந்த் அண்ணன் பாடுவாவ, ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ ஐஸ்கிரீம் சிலையே, அந்த பாட்டுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடலாம், கனவு போல இருக்கும்.
ஏடி, இவ என்ன கேட்டி, அவள கூட சமாளிக்கிறது ஒன்ன மாப்பிள்ளைய விட்டுட்டு தானே வந்திருக்கா. மாப்பிள்ளைய பார்க்கணும் அக்கறையில இல்லையா? விஷம் போச்சுக்கிட்டு வீட்டுக்கு போக முடியும். ஆப்பிள் சிலையா அதே போலதான் சொன்ன தாஜ்மஹாலை பார்த்தோன்னா உலகில் ஏழு இல்ல அதிசயம் எட்டாவது அதிசயம்னு பாட்டு பாடி வீடியோ எடுப்பான்னா எடுத்து குடிச்சிட்டா. இது அங்க போய் ஆப்பிள் பொண்ணுக்கு வீடியோ எடுக்க போறாளாம். போட்டி ஏப்பா, நான் வரல, என்ன ட்ரெயினை விட்டுருங்க, நான் கோட்டை ரயில்வேல இறங்கி வீட்டுக்கு போயிடுவேன்.
ஐயோ ஆச்சி, இவ ஏன் அழுதுட்டு வரா? என்னாச்சி?
ராமுட்டி நல்லா தானே கிடந்தாங்க, பாடிட்டு ஆடிட்டு கிடந்தா. அதுவும் லட்சுமியும் கூட பாடிட்டு கிடந்தா. இப்ப ஏன் அழுக? அடிச்சாலோ அழுத்த அடி வாங்கி சாவதே வேலையா போச்சு நமக்கு. எதுக்கு அழுதுட்டு வர? அடிச்சுட்டாலட்டி.
லட்சுமி அடிச்சா அவ இருக்க மாட்டா. இல்ல ஆச்சி, என் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டாரா? வந்து நான் டூர் போனதை கண்டுபிடிச்சு. யாத்தாடி யாத்தா, என்ன கீதா சொல்லுத? என்னாச்சு இப்போ? இதெல்லாம் பேச நேரம் இல்லக்கா. நானும் என் மவனும் ஊருக்கு கிளம்புதோம். வாரோண்டா, நீங்க சுத்தி பார்த்துட்டு வாங்க. நானே ஜாலியா ஊர் சுத்தல நீ இருந்த எல்லாம் போச்சு.
ஏடி ஏடி பச்சராளி, ஏடி நான் கீழே கூட ஓடிட மட்டும், நீங்க எல்லாரும் சுத்திக்கிட்டு வாங்கட்டி.
யாச்சி, இவிய ஒரு ஆளு, நீங்க எங்க போறீங்க?
ஏடி, நான் கீழே கூட போயிருந்தேன், நீங்க எல்லாரும் போராட்டி வாங்கட்டி. எனக்கு மீன் கறி திங்காம நாக்கு புண்ணாயிரும்.
வாரேங்க. இந்த ஆச்சியை பாரு, எவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கோம், போறத பாரு. எல்லாம் போச்சுக்கா. எதுக்குக்கா இப்படி பணம் செலவு பண்ணி இவ்வளவு தூரம் வந்தோம்? ஒரு இடத்த நிம்மதியா பார்க்க முடியல. இங்க பாரு. சரி இவள நானும் போறேன். எனக்கும் இந்த ஆட்சி இல்லாம ஒரு மாதிரி சிறையா இருக்கும். எல்லாவளும் கிடந்து சண்டை போட்டு கிடப்பாளுவா. நான் போறேன். என்ன என்னக்கா இப்படி சொல்லுதிய? இல்ல இல்ல, நான் போறேன். இதெல்லாம் ஒரு டூர் ஆகும்.
என்ன தங்கச்சி இப்படிப்பட்ட ஆளுகளை கூட்டிட்டு டூர் வந்திருக்க? சரி பரவாயில்ல, தாஜ்மஹாலை பார்க்கத்தானே வந்தா, அதான் பார்த்தாச்சுல்ல. எல்லாரும் சேர்ந்து மணாலி போனாதான் நல்லா இருக்கும், தனியா போனா நல்லா இருக்காது. சரியா? இப்ப எல்லாத்தையும் சொல்லிட்டு பேக் பண்ணுங்க. ட்ரெயினுக்கான டிக்கெட்டை நான் சீக்கிரம் போட்டுருதேன்.
ம், சரி என்ன.